இந்த சேரன் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ரொம்ப நல்லவராக இருக்கிறது நமக்கே வந்து ஆச்சரியமாக இருக்குது. ஸோ இப்போ அவருடைய காதல் கதை எப்படி போக போகுது, கார்த்திகா தான் அவரோட ஜோடினா அது எப்படி நடக்க போகுதுங்கிறது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நடேசனுக்கும் இன்னொரு பக்கம் இப்போ நிலாவுக்கும் இடையில வந்து ஒரு நல்ல ஒரு உறவு, அதே மாதிரி வந்து ஒரு பாசம் வந்து இவங்க எவ்வளோ பாசமாக இருக்காங்க, எவ்வளோ வந்து உரிமையாக இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் அவர் பார்த்து புரிஞ்சுக்கிற மாதிரி இப்போ மருமகளை வந்து மெச்சுற மாதிரி ஒரு விஷயம், அதுவும் மருமகளா இல்லையானே தெரியல, இருந்தாலும் மெச்சுற மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறதுக்காக தான் இந்த சென்னை திருவண்ணாமலைக்கு போய் டிகிரி வாங்குற விஷயம் திருப்பி நடக்குது. இவங்க திருப்பி டிகிரி வாங்குறதுக்கு வந்து இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல வந்து இங்கேருந்து ஒரு அக்னாலஜ்மெண்ட்டை வாங்கி கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் காப்பி கொடுத்து அதுக்கப்புறமா தான் வந்து யூனிவர்சிட்டியில் அப்ளை பண்ணி டிகிரி வாங்க முடியுங்கிறாங்க. அந்த அக்னாலஜ்மெண்ட்டுக்கு லெட்டர்லாம் எழுதி கொடுத்து அதை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வரும்பொழுதே தாஸ் வந்துட்டார். கார் எடுத்து வந்து அவர் வந்து பிரச்சனை பண்ணி உங்களை அரைஞ்சு என்ன நினச்சிட்டு இருக்க நீ, எங்கள் காசில் படித்த படிப்பு உனக்கு தேவையா அப்படி இப்படிலாம் வந்து பேசி உன்னை நிம்மதியாக இருக்க விட மாட்டேன்டி அப்படின்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க, பொம்பளை பிள்ளைய போய் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இவர் கோவப்பட, அவரை உடனே வந்து இவர் கத்தியால் குத்துனதுக்கப்புறம் வந்து இவங்க திருப்பி வேறு அறைய கத்தியை குத்தும் போதே வந்து இவர் டக்குன்னு கையை வச்சு எடுத்ததுனால கை மட்டும்தான் கிழியுது. அதுக்குள்ளே ஆட்கள்லாம் சொல்லிருந்தானே தாஸ் எஸ்கேப் ஆகி போயிடுறாரு. போலீஸை கூப்பிடணும்னு இவங்க சொல்கிறாங்க. அப்புறம் நேராக ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டு போய் அவங்க பெயின் கில்லர்லாம் கொடுக்க, அதெல்லாம் வேணாமா நான் பணம் கொடுத்துறேன்னா அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு இவங்களே எல்லாத்தையும் கொடுத்து எங்கள் மாமனார் அவர் அப்படின்லாம் சொல்லி வேற எல்லாத்தையும் பண்ணி உங்களை பாதுகாப்பாக காரில் ஏற்றுறாங்க. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா காரில் தான் எங்கள் அப்பா பிரச்சனை பண்ணால் இறக்கி விட்ருங்க, அதெல்லாம் வந்து கண்டு கவலைப்படாதீங்க, இன்டீசெண்டாக நடந்துகிட்டே இறக்கி விட்டுருங்கலாம் சோழன் கொஞ்சம் கூட பாசம் இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்க, இவர் வர வழி ஃபுல்லாக அமைதியாக பாட்டு பாடிட்டு வந்துட்டு இருக்காரு. டிரைவர் தூங்கும் பொழுது திட்டிட்டுலாம் வரார் நடேசன். ரொம்ப இயல்பாக நல்லா நடிக்கிறார் வேறு மனுஷன். ஸோ இப்போ இது எஸ்டிபி ரோசடி சார் அவர் நல்லாவே நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ இப்போ அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிலா நீங்கள் தான் உங்கள் ஒய்ஃபை கொன்னீங்களான்னு கேட்டால், ஆமாம் என் ஒய்ஃபையும் கொன்னேன், நிறைய பேரை கொண்டு இருக்கேன், உங்கள் வீட்டுக்காரங்க திருப்பி திருப்பி பிரச்சனை பண்ணால் அவன்லையும் கொல்லுவேன் அப்படின்னு வேறு சொல்கிறாரு. இவங்க கொஞ்சம் பீதியாக வேறு இருக்காங்க. நேராக வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தா என்னாச்சு ஏதாச்சுன்னு வந்து கேட்டு டிரைவர் தான் ஏதோ பண்ணிட்டாருன்னு அவரை திட்டிகிட்டு இருந்தால் அவங்க ஆளுங்க தான் வந்து பிரச்சனை பண்ணிட்டாங்கிறத சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அண்ணன் தான் வந்து பிரச்சனை பண்ணான், வேணும்னே எல்லாம் பண்ணி என்னை வந்து அடித்தான், என்னை வந்து ஏதாச்சும் அவன் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னை காப்பாற்றினதே உங்கள் அப்பா தான், அவர் இல்லைன்னா வந்து இப்போ நார்மலாக இருக்க முடியாதுன்னு எல்லாரும் உங்கள் அப்பாவை திரும்பி பார்க்குறாங்க. அவர் கையில் கட்டோடு இருக்கார், அவரை வேறு அறைய வேறு செஞ்சிருக்காரு அந்த ஆள் தாஸ். ஸோ அவரை பழி வாங்கிறதுக்கு ஏதாவது பண்ணுவாங்களா, இல்லை அந்த குடும்பம் அப்படியே பேசாமல் தேமன்னு அதை விட்டுருவாங்களா, என்ன நடக்க போகுது இதை வச்சுங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சேரன் கார்த்திகா கல்யாணத்துக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுதுங்கிறதும் வேறு நடக்க போகுது. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.